ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜேசிபி உலகம் சேனலை வந்து ஒரு ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லினிலிருந்து சேலுக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய ஃபுல் டீட்டெயில் தான் நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஜேசிபி உலகம் சேனலை வந்து இன்றைக்கி தான் ஃபஸ்ட்டாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் ஜேசிபி உலகம் வீடியோஸும் அதனுடைய அப்டேட்ஸும் நீங்கள் ரெகுலரைஸாக பார்க்க முடியுங்க. உங்களிடம் ஏதாவது ஜேசிபி வண்டி, ஹைட்ரா வெஹிக்கிள் வண்டி சேலுக்கு இருந்தாலோ வாண்டட் இருந்தாலோ மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், அப்ரோச்சும் பண்ணுங்கள். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸு பொக்லைன் வண்டி மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஒன் ஓனர் கொண்ட மிக தெளிவான பராமரிப்பில் இருந்துட்டு இருக்கக்கூடிய பொக்லைன் வண்டிங்க. மிக குறைந்த மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. இன்சூரன்ஸு, டேக்ஸ் எல்லாமே ஆர்சி புக் கரண்ட்டில் வச்சுருக்காங்க. இன்ஜின் கியர் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. Engine oil, gear oil, ground oil எல்லாமே பக்காவான ரொட்டீன் மெயின்டெனன்ஸுங்க. பியூர் எர்த் ஒர்க்குக்கு மட்டுமே பயன்படுத்திய பொக்லைன் வண்டிங்க. இந்த பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. அந்த அளவுக்கு ஜென்யூனிட்டியான கண்டிஷனில் தான் இந்த பொக்லைன் வண்டி இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைன் வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜின் கியர் கிரவுண்ட் குட் கண்டிஷனுங்க. உங்களுக்கு பின்னு push, bucket teeth, top plate, wall block good கண்டிஷனுங்க. நான்கு டயர்களுமே நல்ல நிலையில் பட்டனோட இருக்குதுங்க. இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லைன் வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் பார்க்க வேண்டிய இடம் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொண்டு தகவல் தெரிஞ்சுக்கலாங்க. கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா முப்பது லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய பொக்லின்காரர்கிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் பொக்லின்காரர் இந்த ஜேசிபி த்ரீ டிஎக்ஸ் பொக்லின் வண்டி வாங்கி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.